Info four Tamil நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாவே பாலியல் குற்றச்சாட்டு ரொம்ப அதிகமாவே வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில மலையாள திரையுலகத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. தொடர்ந்து நடிகைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அதிகமா வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை பத்தி விசாரிக்கிறதற்காக ஏமா கமிஷன் அமைக்கப்பட்டிருந்தது. அவங்க கொடுத்த அறிக்கையில இந்த குற்றச்சாட்டு எல்லாமே உண்மைதான், நடிகைகளுக்கு தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல் நடந்துட்டே இருக்கு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகியிருக்குங்க. இந்த நிலையில அம்மா சங்கம் இதை பத்தி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடும் நிலையில நடிகர் சங்க தலைவர் Mohanlal ஓட சேர்ந்து பதினேழு அதிகாரிகள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் இப்ப அதிர்ச்சியை கிளப்பிருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி தொடர்ந்து மலையாள திரையுலகத்தின் மீது குற்றச்சாட்டு, அதுவும் பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது மக்கள் மத்தியில் ரொம்ப விறுவிறுப்பா பேசப்பட்டுட்டு வருதுன்னே சொல்லலாம். இதை பத்தின அடுத்த சில அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா தொடர்ந்து இன்ஃபோ ஃபோர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.